ஓம் சக்தி ஆதிபராசக்தி. மணியே மணியின் ஒளியே, ஒளி மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கழகே, அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் திருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. ஆன்மீக மெய்யன்பர்கள், பக்த பெருமக்கள் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் சிப்காட் வஉசி நகரில் அமைந்து அருள்பாலித்து வரக்கூடிய, நம்மை எல்லாம் காக்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அருள் தரும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் சார்பிலும் ஆலய விழாக்குழு மற்றும் பொதுமக்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய ஆலயத்தினுடைய 39ஆம் ஆண்டு விழாவில் 17/5/2024 வெள்ளிக்கிழமை மாலை சரியாக 7 மணி அளவில் சிறப்பு நிகழ்ச்சியாக வஉசி நகர் பள்ளி மைதானத்தில் வஉசி நகரைச் சேர்ந்த திரு we. Krishnasamy அவர்கள் நெறிப்படுத்தி நடத்திய ஸ்ரீ அம்மன் கலைக்குழு வழங்கிய பள்ளி மாணவ மாணவியர் பங்கு பெற்ற வண்ண கண்கவர் நடன கலை நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. மைதானம் நிறைந்த மக்கள், ரசிக பெருமக்களின் அருமையான ஒத்துழைப்புக்கிடையே இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை மிக சிறப்பான முறையிலே நடத்திய முன்னாள் இராணுவத்தைச் சேர்ந்த திரு we. Krishnasamy அவர்களுக்கு மற்றும் அவருடைய குழுவினருக்கு விழாவின் முக்கிய பிரமுகர்கள் ஏராளமான பரிசுகளை வழங்கி அவர்களை ஊக்குவித்து இன்னும் சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார்கள். அதனை அடுத்து இரவு 9 மணி அளவில் பம்பை உடுக்கை புடைசூழ அம்மனை கரகம் அலங்கரித்து கொலுவேற்றி அழைத்து வர புறப்படும் நிகழ்ச்சி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணிக்குழு முன்னாள் நிர்வாகிகள் தலைமையிலும் திரு சித்திரவேல் பூசாரி, திரு சக்திவேல் பூசாரி ஆகியோர் முன்னிலையிலும் ஏராளமான பொதுமக்கள் புடைசூழ மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதனை அடுத்து 18/5/2024 சனிக்கிழமை மாபெரும் அன்னதானம் மற்றும் அம்மன் திருவீதி உலா நிகழ்ச்சிகளும் மற்றும் நிகழ்ச்சி நிரலில் கண்டுள்ளபடி நம்முடைய 39ஆம் ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் மிக சிறப்பான முறையிலே தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து நல்லாதரவை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.